சீரியல் நடிகை ரவீனாவுக்கு கொடுக்கப்பட்ட ரெட் கார்டு இனி நடிக்கவே முடியாதா? ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ சீரியல் நடிகைகள் தான் இப்போ ரசிகர்கள் மனசில் ராஜ்யம் பண்ணிட்டு வராங்க. அவங்கள பற்றி நல்ல செய்தியோ இல்லை தப்பான செய்தியோ எதுவாக இருந்தாலுமே அது பயங்கரமாக வைரல் ஆகிடும். அப்படி ரீசெண்டாக பிரபல சீரியல் நடிகையும் பிக் பாஸ் பிரபலமுமான ரவீனாவுக்கு நடிப்பிற்கு ரெட் கார்டு போடப்பட்டதாக தகவல் வந்துட்டு வெளியாச்சு. ஸோ விஜய் டிவியில் ரீசெண்டாக தொடங்கப்பட்ட சிந்து பைரவி அப்படிங்கிற சீரியலினுடைய ப்ரோமோ ஷூட்டு எல்லாத்துலேயுமே நடித்தவங்க திடீர்னு அந்த சீரியலிருந்து விலகுனாங்க. இதுக்கு காரணம் முக்கிய நாயகி அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது நாயகியாக அவங்களுடைய கதாபாத்திரத்தை சொன்னதுனால அந்த சீரியலிருந்து விலகிட்டதா ரவீனா தரப்புல இருந்து சொல்லப்பட்டுச்சு. ஆரம்பத்தில் தயாரிப்பாளர் சங்கம் தொலைக்காட்சி நடிகர் சங்கத்துக்கிட்ட எதுவுமே கலந்து ஆலோசிக்காம தடை போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு சங்கமும் பேசி ரவீனா சொன்ன காரணம் சரியா இல்லாததுனால அவங்களுக்கு ஒரு வருஷம் தடை போடப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வந்துட்டு தெரிவிக்குது. ஸோ எனவே அதனால் கண்டிப்பாக ரவீனாவோட ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ அப்செட்டில் தான் இருப்பாங்க. Because ஒரு வருஷத்துக்கு இனி ரவீனா எந்த ஒரு சீரியல்லையுமே தலை காட்ட முடியாது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.